Maveeran News Channel.
பிராமணர்கள் வந்து பூணல் போட்டிருக்காங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் பூணூல் அறுப்பேன் அறுப்பேன்ற. ஒரு தேவரோ இல்ல ஒரு நாடாரோ பூணூல் போட்டுட்டு இருக்கும் போது அவன் அந்த வார்த்தையை சொன்னான்னா இவங்க விட்டுட்டு போயிடுவாங்களா இல்லையா? அது சொல்ல முடியாதுல்ல.
ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்தவங்க. திருநெல்வேலி எம்பி தாணுபிள்ளை அவர்கள், டி ஆர் தாணுபிள்ளை அவர்களின் பேத்தி. தொடர்ந்து மோடிஜியின் தீவிர பக்தை. மோடிஜிக்காக வந்து அவங்க எதையும் செய்வாங்க. அது மாதிரி மோடிஜி தீவிர பக்தை பூமா குமாரி அவர்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த இருளர் இன மக்களுக்காக அவங்களுடைய ஊர் தேடி, கிராமம் தேடி, கூடுவாஞ்சேரி பக்கத்துல இருளர் இன மக்கள், இந்த பாம்பு பிடிக்கிற இருளர் இன மக்களுக்கு போய் அவங்க அந்த ப- பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க வந்து என்ஐடில ஒர்க் பண்ற ஒரு பேராசிரியர். அது இல்லாம இப்ப எஸ்ஆர்எம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ற சேவை என்னன்னா, அந்த இருளர் இன மக்கள், அதாவது பாம்பு பிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்க மக்கள், ரேஷன் கார்டே இல்லைன்னு கூட அவங்க வருத்தப்பட்டாங்க. அவங்க ரேஷன் கார்டு இல்லாதவங்க, ஊர் ஊரா போறவங்க. சோ அவங்களுக்கு போய் அந்த கிராமங்களை தேடி போய் அவங்க குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்து வராங்க. ஒரு பெரிய சேவை பெண்மணியா அவங்க ஒரு நிக்கிறாங்க. ஒரு சேவையை வெளியே தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள இந்த சபைக்கு அறிமுகப்படுத்துறதுலயும், ஸோ அவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் நான் நிறைய பேரோட பழக்கம் உள்ளவங்க தான், பெரிய பெரிய தலைவர்களுடைய பழக்கம் உள்ளவங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த அரசியல் வழி வந்தவங்க.
வீடியோஸ்ல பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா அவர் அதை தான் சொல்லுவார்னு நினைச்சேன். ஆனா அவங்க he caught up with different இது. நான் மோடிஜியோட ப்ரோக்ராம்ஸ் பத்தி கடந்த பத்து வருஷமா மோடிஜி மோடிஜி கவர்மெண்டோட நல்லாட்சி, அவங்களுடைய ப்ரோக்ராம்ஸ், அது சமூக சேவை மாதிரியும் இருக்கலாம், அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம். அப்படி அண்ட் பேசிக்கா என்னை பத்தி சொல்லணும்னா, நான் ரெண்டு புக்கோட ஆத்தர். ஒண்ணு வந்து வஉசி மறந்துவிட்ட வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு வஉசி ஐயாவை பத்தி எழுதியிருக்கேன். இன்னொன்னு வந்து அவரோட அவர் வந்து சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம் கூட்டுறவு. அதுல அவங்க சாதிச்சு காட்டியிருக்காங்க தூத்துக்குடியில. ஸோ நான் எனக்கு ஆக்சுவலா என்னோட தாத்தா வீடு வந்து வஉசி ஐயா வீட்டுக்கு பக்கத்து வீடு. அதனால சின்ன குழந்தையா இருக்கும் போதுல இருந்து வஉசி வாஞ்சிநாதன் அந்த மாதிரியான பேர்களை கேட்டே வளர்ந்தவங்க நான். அதனால நான் இப்போ வந்து அந்த செகண்ட் புக்கும் I have written on this particular topic. அது வந்து மோடிஜி அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போன டேர்ம்ல வந்து கோஆபரேட்டிவ்க்காக வேண்டி ஒரு தனி அமித்ஷாஜி தலைமையில ஒரு தனி இது அமைச்சாங்க. சாதாரண குழந்தைங்களுக்கு கூட ஜாஸ்தி பணம் செலவு பண்ணி படிக்க முடியாதவங்களுக்கு கூட அவங்க இங்க சொல்லி தராங்க. அதுல பெரிய பெரிய ஆட்கள் ஐஐடி ப்ரொஃபசர்ஸ்லாம் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. என்னால முடிஞ்சது ஸ்ரீராமனுக்கு ஒரு அணில் மாதிரி என்னால முடிஞ்ச விஷயம் வந்து நான் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட் என்னால முடியிற நேரத்துல கட்டாயம் வந்து அந்த குழந்தைங்களோட பகிர்ந்துப்பேன் என் ஐடியாஸ் எல்லாம். ஸோ அந்த வகையில எனக்கு அவர் பழக்கம்.
ரொம்ப பெரிய சேவை அவர் செய்தது. நான் அவரு அவர் வந்து கன்சிஸ்டண்டா செய்யறாங்க இந்த விஷயத்த. அதுக்கு நம்ம எல்லாருமே ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ணாச்சி பத்தி சொல்லணும்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். எனக்கு என்ன, எல்லாரும் நிறைய பேர் நம்ம பழகுறோம் இல்லையா? ஆனா ஒரு சிலர் தான் நம்ம கூடவே பயணிப்பாங்க. எல்லா விஷயத்திலயும் வந்து அவங்களுக்கு அது சம்மதமா இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது. அதுதான் நல்ல நட்பு இல்லையா? இப்போ ஐயா பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா, பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறது. அது கொஞ்சம் அரசியல் ரீதியான விஷயம்தான். இப்போ ஆதி காலத்துல இருந்து எல்லாருமே தமிழ் சமூகத்துல முக்குடி நூல் பெற்றிருந்தோம்னு தெரியுமா உங்களுக்கு? அது பிராமண சமூகம் மட்டுமே போடக்கூடிய பூணல் கிடையாது, எல்லா சமூகத்திலயும் போட. இப்போ கூட ஆஹ் ஆசாரி அவங்க எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்ப இப்போ மத்த சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் நாங்க எங்க வீட்டுல எல்லாம் வந்து யாராவது தவறி போனாங்கன்னா கட்டாயம் அப்படி மனையில உட்காரும் போது அது போட்டுதான் உட்காடுறோம். அப்போ அது வந்து எல்லாருக்கும் இருந்ததுன்னா அண்ணாச்சி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாடார்களுக்கு பூணல் போடுற விழா மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கு. அவங்க அது வந்து ஆவணி அவிட்டத்துக்கு ஆலங்குள் ஆலங்குளத்துல பண்றாங்க. Last year I was with them. அது எல்லாமே நான் போட்டோலாம் எடுத்தேன், வீடியோ எல்லாம் எடுத்தேன். அதை பத்தி எங்க போனாலும் நான் சொல்றேன். ஏன்னா இது வந்து அவங்க பிராமணர்கள் வந்து பூணல் போட்டிருக்காங்கிற ஒரே காரணத்துக்காண்டிதான் பூணூல் அறுப்பேன் அறுப்பேன்றான். ஒரு தேவரோ இல்ல ஒரு நாடாரோ பூணூல் போட்டுட்டு இருக்கும் போது அவன் அந்த வார்த்தையை சொன்னான்னா இவங்க விட்டுட்டு தேடுவாங்களா இல்லையா? அது சொல்ல முடியாதுல்ல அரசியல் ரீதியா. அதனால அந்த விஷயத்துக்காக வேண்டி நான் ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன் அண்ணாச்சியை.
Maveeran news channel இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.